அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தற்பொழுது gnasekaran மீது முப்பத்தி ஐந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கைதான gnasekaran மீது சென்னை, செங்கல்பட்டு பகுதிகளில் மொத்தம் முப்பத்தைந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. gnasekaran மீதான வழக்குகளை சிபிஐக்கு மாற்றுவது தேவையற்றது என்றும் கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட gnasekaran மீது சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட காவல் காவல் நிலையத்தில் முப்பத்தைந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை விசாரணையில் எந்த வழக்கும் நிலுவையில் இல்லை என்றும் தமிழக டிஜிபி தெரிவித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட gnasekaran மீது முப்பத்தைந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த வழக்குகள் சிபிஐக்கு மாற்ற தேவையில்லை என்றும் கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்கள்.
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட gnasekaran மீதான வழக்குகளை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரி பாஜக வழக்கறிஞர் ஏற்காடு மோகன்தாஸ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு gnasekaran மீது இதுவரை பதிவு செய்யப்பட்ட வழக்கு விவரங்களை தாக்கல் செய்ய காவல்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கில் தமிழக டிஜிபி தரப்பில் பதினேழு பக்க கொண்ட அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சாஸ்திரி நகர் பகுதியில் கத்தியை காட்டி மிரட்டி தங்க சங்கிலியை பறித்தது, மேலும் பொதுமக்கள் மீது சோடா பாட்டில்களை gnasekaran வீசி தாக்குதல் நடத்தியதாக ஒரு வழக்கு, அதேபோல் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நந்தம்பாக்கம் பகுதியில் பார்த்திபன் என்பவரை கத்தியை காட்டி மிரட்டி அவருடைய செல்போன் மற்றும் ஐநூறு ரூபாய் பணத்தை வழிப்பறி செய்த ஒரு வழக்கு, இதேபோல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கானத்தூர் பகுதியில் வீட்டின் கதவை உடைத்து வைர வளையல்கள், எழுபத்தி ஒரு சவரன் நகை மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை திருடிய வழக்கு என gnasekaran மீது சென்னை, செங்கல்பட்டு, தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளில் மொத்தமாக முப்பத்தி ஐந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அதில் ஐந்து வழக்குகளில் gnasekaran குற்றவாளி என நீதிமன்றம் அறிவித்துள்ளதாகவும் ஒன்பது வழக்குகளில் நீதிமன்றம் அவரை விடுவித்திருப்பதாகவும் மற்ற வழக்குகளில் காவல்துறை விசாரணையை முடித்து இறுதி விசாரணை அறிக்கைகளை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருப்பதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை பொறுத்தவரை சிறப்பு புலனாய்வு விசாரணை செய்து மகிழா நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணையில் உள்ளதாகவும் இந்த வழக்கில் மொத்தம் பதினெட்டு சாட்சிகள் சேர்க்கப்பட்டு பாதிக்கப்பட்ட மாணவி உள்ளிட்ட பதிமூன்று சாட்சிகளிடம் இதுவரை சென்னை மகிழா நீதிமன்றம் விசாரணை நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. gnasekaran மீதான அனைத்து வழக்குகளிலும் காவல்துறை விசாரணையை நிறைவு செய்து இறுதி அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து நீதிமன்ற விசாரணையில் இருப்பதால் gnasekaran மீதான இந்த வழக்குகளை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரிய மனு தேவையற்றது என டிஜிபி தரப்பில் பதில் மனுவானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இந்த வழக்கு தலைமை நீதிபதி அமர்வில் வருகிற ஜூன் பன்னிரெண்டாம் தேதி விசாரணைக்கு வர உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.